அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி உள்ள பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் நிறையா வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான், வெண்கலத்தினால செஞ்ச விநாயகர். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு பாருங்கள், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த விநாயகர் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு விநாயகர் மாடம், ஒரு சின்ன சைஸில் இருக்குது இந்த விநாயகர் மாடம். இல்லை ஒரு விநாயகரை நம்ம அழகாக அப்படியே உட்கார வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பிராஸில் நம்ம ஃப்ளவர் வாஷ் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெண்கல டம்ளர், 100 ml பிடிக்கக்கூடிய சின்ன வெண்கல டம்ளர். இது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அபிஷேக கிண்டி, 400 ml capacity, bronze made. இது பிராஸ் சின்ன கிண்ணம், உள்ள டின் கோட்டடோடு இருக்கிற பிராஸ் கிண்ணம், ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு. இது வந்து ஒரு 3 இன்ச்சு இருக்கக்கூடிய மீனாட்சி, ரொம்ப பழைய சிலை. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மீனாட்சி. ரெண்டு குட்டி மாட விளக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் எரியும். சின்ன மாட விளக்கு bronze. இது பார்த்திங்கன்னா பிராஸ் டம்ளரு, உள்ளுக்குள்ளே வந்து க்ளீன்டாக இருக்குது. இது என்னென்னா இந்த மாதிரி நகாஸ் ஒர்க் போட்டிருக்கும். பட் இது பார்த்திங்கன்னா பிராஸ் தான். இது வந்து பட்டை டம்ளர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு பழைய காலத்தில் பயன்படுத்தக்கூடிய பித்தளையில் பட்டை டம்ளர் அது. ஸோ இதே மாதிரி ரெண்டு இருக்குது. இந்த டம்ளர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் 300 ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வரும். இது bronze, அதுலேயே இது பார்த்திங்கன்னா bronze மேடு. இது நல்லா வெயிட்டாக இருக்கும், அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். ஃபஸ்ட்டு காமிச்சது பிராஸு, இது அதே மாடல்லே bronze. அந்த பிராஸ் டம்ளரை பாலிஷ் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இதே டம்ளர் தான், ஆனால் பாலிஷ் பண்ணதுக்கு ஆஃப்டர் பாலிஷ் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம பாலிஷ் பண்ணால் க்ளீன்டாக இருக்கும், அதுக்காக காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கவர விளக்கு. இது வந்து ஒரு 5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். லாக் அண்ட் டைப்பு, இப்படி நம்ம கலட்டிக்கலாம், லாக் டைப்பாக இருக்கும் மூணுமே. இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளால் லாக் பண்ணிக்க முடியும். ஸோ கவர விளக்கு நல்ல bronze, இது நல்ல வெயிட்டாக கூட இருக்கும் உங்களுக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை பைப்பு, பழைய பைப்பு பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் குடிநீர்லாம் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆரத்திலே பார்த்தீங்கன்னா 2 ஆரத்தி, தீப ஆரத்திலே 2 ஆரத்தி. ரொம்ப பழைய ஆரத்தி பாருங்கள். ஒரு குட்டி குங்குமச்சிமிழ்.
க்யூட்டாக இருக்கக்கூடிய குங்குமச்சிமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய ஐட்டங்கள் வந்து லோ ப்ரைஸ் ஐட்டங்கள் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிராண்ட்ஸில் சந்தனம் வச்சுக்கிற சந்தன பேலா பிராண்ட்ஸு. இது அதிலே குங்குமம் வச்சுக்கிறது. ஸோ பேராக இருக்குது ரெண்டு செட்டு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சந்தனம் அண்ட் குங்குமம். இதுவுமே குங்குமம் வச்சுக்கலாம். இது பிராண்ட்ஸு. இது சின்ன விளக்கு, அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸில் இருக்குது. பாருங்களேன், நம்ம மண் விளக்கில் இருக்கிற மாதிரியே இருக்கும் பிராண்ட்ஸ்லேயே. இது பாருங்கள் மயில் விளக்கு. இது வந்து 7 முகம் இருக்கக்கூடிய அந்த மயில் விளக்கு. இது அதிலே கொஞ்சம் வித்தியாசமான மாடல் இந்த மயில் விளக்கு. இது பிராண்ட்ஸ்லேயே மாட விளக்கு. இந்த இடத்துக்கிட்ட இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கிட்ட நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், இல்லை ஆணி அந்த மாதிரி ஏதாவது வச்சு செவுத்துல மாட்டிக்கலாம். ஸோ நல்ல கண்டிஷனாக இருக்கக்கூடிய அந்த மாட விளக்கு தான் அது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிராண்ட்ஸ் டம்ளர்லேயே ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய டம்ளரு. இது வந்து ஒரு 500 ml தண்ணி பிடிக்கும் இந்த டம்ளர். வெயிட்டு பார்த்திங்கன்னா 600 கிராமுக்கு மேலே இருக்குது, ஹெவி பீஸு. இது மாட விளக்கு. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த திலகம் வச்ச அந்த விளக்கு ஃபுல்லாக அரும்புகளோடு இருக்கும். ஸோ இதே மாதிரியே ரெண்டு பீஸ் இருக்குது பேராக, ரெண்டு பக்கமும் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அடுத்து என்ன பார்க்குறீங்க, அறிவில் குத்து விளக்கு இருக்குது அப்படின்னா அந்த குத்து விளக்குக்கு மேலே அந்த மாற்ற அன்னப்பச்சி நம்மள்ட்ட இருக்கிற குத்து விளக்குலேயே செட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விளக்குக்கு ரெண்டு அன்னப்பச்சி இருக்குது. இது பிராண்ட்ஸில் விஷ்ணு நாம விளக்கு, பியூர் பிராண்ட்ஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரம் பிராண்ட்ஸ்லேயே இருக்கும். இது பாருங்கள் ஸ்டாப் வாட்சு இந்த மாதிரி செயினோடு இருக்கும். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. 8:30 ஆகுது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பிராஸு இது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு காப்பரில் ரொம்ப விசேஷம். இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி விநாயகருக்கு சிவனுக்கு இதெல்லாம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். இது வந்து வெண்கலத்தில் ஃப்ளவர் வாஷாக வைக்கலாம். அதாவது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைப்போம் இல்லையா அந்த இது. இதுக்கு எதுவும் எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது பிராண்ட்ஸு. பிராண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சுக்கலாம், நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது பிராண்ட்ஸ் ஜாடி 4.5 இன்ச்சு இருக்குது ஹைட்டு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 400 ml தண்ணி பிடிக்கும், அவ்வளோதான். ஆனால் மேடு பை பிராண்ட்ஸு. குட்டி சாய்பாபா. இது வந்து வார்ப்பு உருக்கி ஊற்றுவாங்க இல்லையா அந்த வார்ப்பு. இது டம்ளர்லேயே நகாஸ் போட்டிருக்கும் இந்த மாதிரி. மேலே பார்த்தீங்கன்னா அந்த நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. பாலிஷ் போட்டிங்கன்னா நல்லா கிளியர் ஆகிடும்.
ஏன் பாருங்கள், பட்டை டம்ளர் இந்த மாதிரி பாதம் வச்சு வரும் இந்த பட்டை டம்ளர்லேயே. இது bronze வடிதட்டு. இது இந்த மாதிரி பானைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வடிதட்டு bronze. இது வந்து பியூர் முறியிலே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அபிஷேக தட்டு. இது நல்லா மல்டி பர்பஸாக நீங்கள் வச்சுக்கலாம். அபிஷேகத்தை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா குத்து விளக்கு தூக்கி மேலே வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெள்ளோடு பாயச உருளி, 1.5 லிட்டரு பிடிக்கும். பாயசம் இதில் போனீங்கன்னா அருமையாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீனாக இதில் பாயசம் வச்சிங்கன்னா நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சால் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் வெள்ளோடு. பெரும்பாலும் கேரளாவில் பரவலாக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த வெள்ளோடு. இதுவும் ஒரு வகையான வெண்கலம் தான், பித்தளை கிடையாது. இது ஒரு வகையான வெண்கலம், அதாவது சுத்தமான வெண்கலம், வெள்ளோடு வெண்கலம். வெள்ளி வந்து அதிகமாக இருக்கும் அதில். சேம் இந்த முறி எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதோட குவாலிட்டி அது. இது பார்த்திங்கன்னா முறி பவுலு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன பவுலு, முறி பவுல். சேம் இதுவுமே முறி தான். அதில் காது வச்சு ரெண்டு பக்கமும் தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். இது அடுப்பில் வச்சுக்கலாம், சர்விங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக டைனிங் டேபிளில் வச்சு பால் காய்ச்சறதுக்கு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குங்குமச்சிமிழ் பாருங்கள். அதே மாதிரி வெண்கல சொம்பு, தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய அந்த வெண்கல சொம்பு தான் அது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்கல ஜக்கு. இதில் டிகாஷன் ஊற்றிக்கலாம், அந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கும் வச்சுக்கலாம். டீ போட்டு வச்சுக்கலாம் மெயினாக. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம டீ குடிக்க போகிறதுல ஒரு 3 பேர் இருக்கோம்னா அதில் டீ ஊற்றி வச்சு அழகாக சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து செம்படம், காசு போட்டு வச்சுக்கலாம். நம்ம சாமிகிட்ட வச்சு காசு போடுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் அந்த செம்படம். பெரும்பாலும் பணம் காசு அதெல்லாம் இதில் தான் போட்டு வச்சுக்குவாங்க அந்த செம்படத்தில். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் போட்டு நம்ம முன்னாடி வச்சுக்குவோம் இல்லையா, அந்த டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு உள்ளது. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேலைப்பாடோடு இருக்கும் அது. இந்த பக்கம் 2 காது இருக்கும். இது ரொம்ப பழசு, இது ஒரு 80 வருஷத்துக்கு மேலே உள்ள ஒரு வெண்கல பொருள் இது. அதனால தான் இந்த அளவுக்கு பழமையாக இருக்குது, இது ஆன்டிக்காக இருக்குங்கிறனால நான் அப்படியே போட்டேன். இதை நம்ம பாலிஷ் பண்ணி இந்த டம்ளர் எப்படி கொண்டு வந்தோமோ அதே இந்த தட்டை எப்படி கொண்டு வந்தோமோ அந்த மாதிரி இதையும் கொண்டு வரலாம். இந்த குவாலிட்டிக்கு இது கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு பிடிச்சா வாங்கி பாலிஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப விசேஷமாக இந்த மாதிரி கிடைக்காது, ரெண்டு பக்கமும் காது வச்சு நல்லாயிருக்கும். இது பழைய ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், இது பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது அந்த மாடம் காமிச்சேன் இல்லையா, அந்த விநாயகர் மாடம். இந்த மாடத்துலேயே இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். இது ஒரு 4-5 சாமி இருக்குது அப்படின்னா ஒன்றா உட்கார வச்சுக்கலாம். இப்போ பெருமாள் இருக்கார், பக்கத்தில் தாயார் இருக்காங்க, ஒரு 2-3 சாமி இருக்குது அப்படிங்கும்போது விநாயகர், சரஸ்வதி, முருகன் 4-5 நம்ம வீட்டில் இருக்கிறத அதில் வச்சுக்கலாம், மாடத்தில் வச்சுக்கலாம். இது வந்து பழைய காப்பர் பானை, ஒரு 80 இயர்ஸ் பேக் உள்ளது. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பாருங்கள், பித்தளையிலே அப்படியே ஊதி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போல்லாம் அந்த ஜாயிண்ட்டுக்கு மிஷின் கிடையாதுங்க, இந்த மாதிரி வாயால் ஊதி தான் வைப்பாங்க. அதனால் பழைய காப்பர் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் நம்ம குடிக்கணும். இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டரு பிடிக்குதுங்க.
ஸோ இது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாங்கிக்கலாம், நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா bronze மேடு, சர்ஃபேஸே வித்தியாசமாக இருக்கும் அது. இது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சன் யூஸ் தான். இன்னும் முறி கும்பா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க யாராக இருந்தால் சாப்பிட்லாம், பெரிய ஆள் சாப்பிட முடியாது, சின்னது இது. 6 இருக்குது இதோட டயா. இதை பாலிஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இல்லை சுவாமிக்கு பிரசாதம் இதில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். முறி கும்பால் பெரும்பாலுமே வெண்கலம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் தெரியும். ஸோ அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அது இந்த முறி வந்து பார்த்திங்கன்னா தட்டினீங்கன்னா அதோட சவுண்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பழைய வீடியோலாம் போட்டிருக்கேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், அதனால் திருப்பி காமிக்கல. தட்டினீங்கன்னா அந்த சவுண்டு வைப்ரேஷன் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இதில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுவாமிக்கு இதில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர் சிறப்பு. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நம்ம கைப்படாத பாத்திரம் அப்படி தானே சுவாமிக்கு வைப்போம். ஸோ அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா வெண்கல சொம்பு ஒரு டிஃப்ரெண்ட் சேஃபாக இருக்குது பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா இதாக இருக்குது. இது பியூர் வெண்கல பானை, அது கருப்பாக இருக்குது, பாலிஷ் பண்ணிக்கணும் நம்ம. பியூர் bronze பானை. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 4 லிட்ரு பிடிக்கும் இது. கிச்சனில் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கிறது கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வெண்கல பானையை. இது பாருங்கள், பணியார சட்டி, ஒரு 5 குழி இருக்கிற பணியார சட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், சேஃபே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஆர்டினரியாக இல்லாமல் ஒரு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், பழைய பணியார சட்டி. இது இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்ச பாத்திரம். இது ஈயம் பூசி பாலிஷ் பண்ணணும் நம்ம. அதில் ஈயம் இல்லை, பாலிஷ் இல்லை, அப்படியே பழசாகவே இருக்குது, அதை நம்ம தான் பண்ணணும். அடுத்து இது பாருங்கள், நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறது யூஸ் பண்ணுறதுலே காமிச்சிருக்கோம். இது வரைக்கும் காமிச்சதுலேயே இதுதான் ரொம்ப பெருசு. 1/2 லிட்டர் எண்ணெய் பிடிக்கும் இது. அவ்வளோ அகலம், அவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக கூட இருக்குது இது. நல்லா 1/2 லிட்டர் எண்ணெய் பிடிக்கும். அதே மாதிரி இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் நகாஸ் ஒர்க் போட்ட சொம்பு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும் அந்த சொம்பு. கலசம் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எவ்வளோ ஒரு வேலைப்பாடோடு இருக்குது பாருங்கள். அது அதே 2 பீஸ் இருந்துச்சு, இது ஒன்று இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி முக்காலி, சாமியெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு முக்காலி. கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸ் தான் இது, நல்லா கண்டிஷனில் நல்லா இருக்குது. அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி வைக்கிற எண்ணெய் வாளி லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன், அந்த எண்ணெய் வாளி தான் இது. 1/2 லிட்டரு ஊற்றிக்கலாம். இது பாருங்களேன், இதில் எந்த ஒரு சின்ன டென்ட்டு கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்கும் இந்த வாளி பார்த்தீங்கன்னா. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து டின் பூசிக்கிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா சூப்பராக வித்தியாசமாக இருக்கும். நீங்களே பாருங்கள், வீட்டில் எப்படி மாட்டி வச்சா எப்படி இருக்கும், அது அழகாக இருக்கும்.
ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், இந்த பொருள் விட்டுட்டேன். இஞ்சி பூண்டு இடிக்கிறது. அப்படி இடிச்சிங்கன்னா செதறவே செதறாது. ஏன்னா இது அவ்வளோ ஆழம், அவ்வளோ வெயிட்டு, இது செதறவே செதறாது. கம்மியான ப்ரைஸுக்கு தரேன். ஸோ பாருங்கள், எல்லாமே நம்ம நார்மலாக மற்ற இடத்துல விட கம்மியான ப்ரைஸ் தான் தரோம். இருந்தாலும் ரொம்பவே கம்மியாக தரேன். ஸோ எந்த பொருளும் இதில் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு வாட்டி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் போட்ட வீடியோவில் உள்ள பொருட்கள் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நார்மலாக நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா என்ன பொருள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. விளக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. 4 விதமான விளக்கு இருக்குது. ஸோ எதுன்னு தெரியாது. அந்த பொருளை பர்டிகுலராக நான் அப்படி காமிக்கிறப்ப அந்த ஸ்டில் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு விவரம் சொல்ல முடியும். ரெண்டாவது, நான் உடனே சொல்லனாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்கு சொல்லுவேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ண வேணாம். ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா. புதுசாக இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இதை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் புதிய பிராண்ட்ஸ் பொருட்களோடு சந்திப்போம். நம்ம போடுறது புதிய பொருள் கிடையாது, பழைய பொருள் தான். இருந்தாலும் வேறு ஏதாவது வித்தியாசமான பொருட்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.